கணவனை கொலை செய்தேன். அது மட்டும் கிடையாது, மகளையும் கொலை செய்தேன்.
டேய் தம்னுடா வாய் குத்து தம்னு.
அட பாவி, கொலைகார பாவி, என் கணவரை கொன்று என் மகளை கொலை செய்தியா? கொலைகார பாவி, உன்னை உயிரோட விட மாட்டேன். இப்பொழுது உன்னை என்ன செய்ய
என் ஆணவம் அவனுக்கு
தலைவா தலைவா, நான் ஒண்ணு சொல்லுவேன், தப்பா நினைக்காத. பாவம் பொம்பளையாகுது. உலகத்துல பொம்பளையா பண்ணிட்டு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
உண்மைதான்,
பாவம் அவங்க வீட்டுக்காரர் சேர்த்துக்கிறாங்க. பொண்ணு வேற நீ சாவ வச்சுட்ட, புள்ள வேற தூக்கு தண்டனை நின்னுங்கிறான்.
உண்மை.
பாவம் அந்த அம்மா எவ்வளவு வேதனையில இருப்பாங்க.
அதற்காக நீ எது உரைத்தாலும் செய்வேன்.
நான் சொல்ற மாதிரி செய்யறியா? இந்த பொம்பளை கருப்பை சுட்டு. ஏய், நாங்க ஆயா கூட பார்க்க மாட்டோம் கருப்பை.
நண்பா, என் மனம் அப்படித்தான் துடிக்கிறது.
மோசமான பாசம்.
ஆனால் இவள் ஒரு விதவை.
ஆ ஓ
விதவையை தொடும் அளவுக்கு தரங்கட்டவன் நாம் கிடையாது.
ஆ அடாடாடாடா, பூல கலர் போயிடுச்சு.
இரண்டு குழந்தைகள் இருக்கும்போது உன் கணவன் இறந்தார். அந்த கணவன் இறந்தவுடன் அந்த பிள்ளைகளை எப்படி வளர்த்தாய் என்று எனக்கு தெரியும். நாட்டு மக்களுக்கு தெரியாத நாடகமாடிக் கொண்டிருக்கிறாயா? மாணவக்காரி, நீ ஒரு விபச்சாரி, நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி.
யாரடா விபச்சாரி? நானா விபச்சாரி? நானா தாசி? நானடா வேசி?
வேண்டாம்,
கொலைகார பாவி, இனிமேல நீ உயிரோட வாழவே கூடாது.
வேண்டாம். நய வஞ்சகி, நச்சு பாம்பே, உன் கணவன் இருக்கும் போதே உன்னை கொலை செய்திருக்க வேண்டும். பொட்ட சிரிக்கென்று விட்டேன், வளர்ந்து ஓலமரமாகி விட்டார். ஆண் மக்களே, முப்படை தளபதி ஆளவந்தனை பார்த்தால் கலக்க நடுக்க தயக்க வரும். ஆனால் என்னை கொலை செய்ய துணிவிட்டார். மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ. இருப்பதை விட இருப்பதை விட.
மன்னன் சிறைச்சாலை பார்வையிட வந்துங்கிறாரு. இவனை சிறையில் இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோம். இன்னும் மத்திய
வாடா டேய், டேய் வாடா, டேய் வாடா, வாடா.
அந்த மரவாழ தோப்பு அவன் வந்தானு வருவானோ, வராத போடுவானோ. அந்த ரோடு வாரம் புளியா மாறும் ஏறி உழுதுனா ஒண்ணு இல்லை.
என் மூக்கல ஜலதோஷம் சிந்தி பார்த்தா எது வரல.
ஜலதோஷ சிந்தி ஆனா பாக்குறேன். இங்க யார் செத்து போனா ஒப்பாரி வச்சு
ஆயா ஆயா இப்படித்தானே அது முன்னே சேர்த்துட்டாங்கன்னா ஒரு பத்து பேர் சுற்றி நாய்க்கு கிடப்பீங்க.
நான் எப்படி சொல்லுவேன்,
இப்போ ராகத்துக்கிற டீ குச்சி வாங்கி கிடக்குறாங்க. ஆள் மாறி போச்சு.
சாரு
நான் எப்படி சொல்லுவேன் ஓயா சீமான்னு?
வாயில தான் சொல்லணும்.
வாயில சொல்லாம கையில சொல்லுவாங்க.
பரவாயில்ல, சூப்பர் காமெடி சுத்தி தேடி இருக்கு பாரு.
நான் வாய திறப்போம் நம்ம
எது கல் அடிக்கிறாங்க.
சுவாமி,
ஆமா சுவாமி,
சாரு
நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சா தெரியல.
நீ தாமா முதல்ல வச்ச குளு குள்ளு போய்ங்க தரன் மன.
அப்போ என் மகனைய தேவடியான்னு சொல்ல வர நீ.
நான் சொல்லுங்க யாரு நம்ம பொண்டாட்டி?
ஏய் இவ யாரு? பத்திரம் நம்ம பொண்டாட்டி தான் கூட்டு சொசைட்டாய்
ஏங்க அது நம்ம ஊரு, இது நம்ம மேடை, இது நம்ம கோயில் சொல்றது இல்லையா?
இந்த விளங்காத.
ஆ ஆ
இது நமதுன்னு சொல்லலாம். மனைவி மகனை மட்டும் நமதுன்னு சொல்லப்படாது.
சரி கிருஷ்ணன் விடுங்க.
இது என்னுடையது, என்னுடைய சொத்து.
சரி விடு.
ராய்
சரி எந்த இது இந்த
யாரு?
என்னங்க நம்ம பொண்ணு இருக்கால வேலு, அந்த பையனை லவ் பண்றா.
எச்சாரு? ஆமா, எந்த பையன?
அதாங்க புச்சா வேலை செய்ய ஞாபகம் இல்லை. கதிரவங்க எங்க பார்த்தாலும் லவ்ங்க. Bus stand love, cinema theatre love, south அப்ப லவ், திருவானந்த அங்கே லவ். அதுவும் அவன் லவ் அடிச்சு எவுத்துமா சைடு அடிச்சா வே பார்த்துங்கிறாங்க. இந்த தலையாட்டினா யாருன்னா தெரியுது சொல்லிட்டு
அவங்க காசு அவங்கள ஓடிக்கிறாங்க.
இப்படி இப்படி ஐடியா லவ் பண்ணுறதுக்கு ஐடியா பாரு. ஆ சரி கைத்து சுழுக்குற மாதிரி இப்படி அது அவன் தெரிஞ்சுக்கிறான்.
ஏய் எப்படிடா அதெல்லாம்?
அவன் அதுக்கு மேலே பாரு.
இதெல்லாம் எப்படிடா உனக்கு கணக்குடா நீ, கணக்குடா நீ வாழ்ந்தே இந்த கணக்கு பண்ணிடுறடா.
எல்லாம் அப்படித்தான் பார்த்து பார்த்து என்ன பண்ணுறது? பார்த்து பார்த்து அப்படி வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். என்ன பண்ணுறது?
சாரு சாரு, தவறு நம்முடையது இல்ல.
என்னங்க அவ லவ் பண்றா, என் நம்மள லவ் பண்ண சொன்னா.
திருமண வயதில் மகள் இருக்கின்ற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுமே, அது முதல் தவறு. அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவளை இப்படி செய்திருக்க மாட்டான்.
கேரட்டு, இது கேரட்டு.
கேரட் இல்ல, பீட்ரூட்.
நீங்க கல்யாணம் பண்ண நீங்க ஆசைப்படுறீங்க, ஆனா அவ
ஆ மோ மோ தட்டி சாத்து
அப்படியா சொல்றாங்க?
ஆனா அவ லவ் பண்ற விஷயம் ஊர் உலகம் எல்லாருக்கும் தெரிஞ்சு.
மொத்த பேரும் தெரிஞ்சிச்சு.
யார் கட்டிப்பா?
அப்படியா
மாப்பிள்ளை கிடையாது.
சாரே? இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
நாம
எனது மனைவி இறந்து விட்டாரே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆ
என் மனைவி இறந்த போது என் மகளை வளர்ப்பதற்காகவே என் நாட்டிலே தளபதி பட்டத்தை கொடுத்து ஆள வந்தான் என்ற பட்டத்தை கொடுத்து வைத்திருக்கிறேன்.
ஆ ஐயோ,
ஏன் என் மைத்துனருக்கு என் மகளை கொடுத்து விட்டால் போதும்.
ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நான் என்கிட்ட சொல்லுமா?
ஒண்ணுமே தெரியாது.
சரி
நீங்களே பேசுங்க.
ஆமா, அம்மா யாருக்கும் பேச மாட்டாங்க ஆம்பளை.
ஆள வந்தான் ஆம்பளே பார்க்கறோம்.
அண்ணா, அந்த புறத்தில் நீராடலாம் என்று சென்றேன். சென்ற இடத்தில் அழைத்ததாக தகவல். அழைத்த காரணம் என்னவண்ணா?
தளபதியாரி, இதுவரை நாம் இருவரும் அரசியல் வாழ்க்கை வாழ்ந்து இனியதோர் புதியதோர் பாதைக்கு போக வேண்டும்.
புரியவில்லையே, சொல்ல மாட்டாய். புரியவில்லை.
உறவு முறையாக பார்க்கின்ற போது உன் அக்கால் பெற்ற மகள் இருக்கிறாள் மணிமேகலை,
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விடு.
அவளை உனக்கு திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
ஒரு மாதிரியா
மாமா, உங்களுக்கு என்ன புத்தி வேலைத்து விட்டதா? கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
எப்படி இவனுக்கு தெரியும்?
கெட்ட பழத்தை எவனாவது ருசி பார்ப்பானா?
ஏய் வாடியா ஏ சொல்றியா?
வேல்விழி ஒரு எச்சில் பட்டக்கடை, அவளை என் தலைமீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி
நீ எப்படி தெரியுதா?
நான் தான் போன் பேசுறேன்.
வைத்திருக்கிறோம்.
எங்க ஆய் சும்மாவே இருக்காரு.
மாமா, வேல்விழியார் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை.
ஏதோ பாடி போய்
உன்னுடைய பேச்சை நான் மீற முடியுமா? நீ யார்?
எப்போடியா
என் தாய் மாமனாகிவிட்டாய். மணிமேகலை மனம் முடித்து
கை வச்சு உட்காருவான் பாரு. கீழே உட்காருவான், கால் தூக்கி வச்சுக்குவான்.
உன்னுடைய பேச்சை நான் மீற முடியுமா? திருமணம் செய்ய வேண்டும் என்று உன் மனதிலே பெருத்த ஆசை வளர்த்து விட்டாய் மாமா, ஆசை வளர்த்து விட்டாய்.
இப்போ நெஞ்சில் கை வச்சுக்கிறானா ஆ தூக்குவான் பாரு, முத்தம் கூட கொடுப்பான்.
உன்னுடைய பேச்சை நான் மீற முடியாது. அப்படி இருக்கும் தருவாயில் இருக்கும் தருவாயில் மணிமேகலை தம்பி ஆளவந்தான் என் மகன் உனக்குத்தான் என்று சொல்லிவிட்டார்.
கால் தூக்கி வச்சுக்குவான் பாரு. அதை வச்சுக்கினானா இந்த கால் தூக்குவான் பாரு. தூக்குவான் தூக்குவான் பாரு. ஆ தூக்கிட்டானா முத்தம் கொடுப்பான் பாரு.
அப்படி இதை கையால நினைத்து நீ சொல்லும் வார்த்தை நான் செயலாக செய்கிறேன்.
நேற்று தான் நேற்று தான் நாய்க்கா காப்பு வச்சுன்னு வந்தாரு.
மாமா, உன்னுடைய பேச்சை என்னால் விட மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை நான் வேல்விழியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும்.
வேண்டும் என்றால் எப்படி மைத்துனா?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி, உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி இந்த நாடு நகர
எனது மணிமணி
என்னங்க
அனைத்த முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு உயர் சாசனம் எழுதினால் என் அக்கா மகள் உன் மகள் வேல்விழி மனதார ஏற்றுக்கொள்கிறேன் மாமா.
அனைத்தும் எழுதினால் போனால் நன்றி வாழ வழியின்றி பல நாட்டை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தான்.
ஆரம்பத்துல அவன் எட்டு மலாந்து போட்டுறான் அவன்.
என்னாச்சு உனக்கு உண்ண உணவளித்து,
ஏன்
ஏன்
உடுக்க உடை கொடுத்து, படுக்க பாய் கொடுத்து, போனால் போகட்டும் பதவி கொடுத்து,
அவனும் வீட்டுக்காரன் இவனும் வீட்டுக்காரன், ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நான் யாரை பாக்குறது?
என்ன பாரு.
எப்போது என் மகளை என்னை இழிவாக பேசினாய்? இனி என் முகத்தில் விழிக்காதே, இனி இந்த நாட்டில் இருக்காதே, போவழியே போடாவழியே.
ஏ உசாரா யா உசாரே பாயமுக உசாரு உசாரா யா உசாரே பாயமுக உசாரு.
இதுவரை உன்னை உயிரோடு விட்டது என் தவறு. வாருங்கள் மாமா.
போனா தரங்கட்ட நாயே, இது ஒரு பணங்காட்டு நரி, உன் சலத்தளப்பு கஞ்சாது. எங்கிருந்து ஓடி வந்த ஓடுகாலை ஒரு நாட்டை கொடுத்தால் நாட்டை நீ எப்படி வைத்திருப்ப எனக்கு தெரியும்டா. யாரிடத்து நாட்டை ஒப்படைக்க வேண்டும்?
நீங்க கோவப்படாதீங்க. ஓ போத்தா
என்ன பேர பத்திர சாமி நின்னுங்கிற உக்காரு.
நீங்க கோவப்படாதீங்க மாமா.
ஆமா ஆமா.
நீங்க கோவப்படாதீங்க. உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு, உங்களுக்கு தைராய்டு.
ஒன்றரை கிலோ, ரெண்டரை கிலோ, மூன்றரை கிலோ, நாலரை கிலோ. எஜமா உனக்கு நாலரை கிலோ. கீதஜம்மா கீதஜம்மா.
போடா விளங்காதவன். நான் தான் ஒரு மூட்டை மாத்திரை வாங்கி வச்சு உள்ளுக்கு போட்டு கிடக்கிறேன்னா
கவர்மெண்ட்ல கொடுக்குறான், வாங்கி வச்சுக்கலாம். போட்டு கொண்டா நீ கூட கேட்டாவா?
நான் யாரு? இந்த மணிமாறன் ஒரு வைர கம்பிடா.
ஐயோ அது கம்பி இல்லைங்க, குண்டு குண்டா இருக்கா.
வைரத்தை உருக்கினா கம்பி ஆகும்.
என்னங்க இங்க பாருங்களேன், நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? அந்த ஆளு என்ன பேசிட்டு போனாரு? உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன். ஏன் எதுக்கு அவன் சொல்றான்?
இல்ல அது கூட இருக்கா. உன்னை கொல்லணும் ஏன் எண்ணம் உனக்கு?
ஏன்?
உன்னை கொல்லணும்னு எண்ணம் கிடையாது, அந்த சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
ம்
ஆமா
சொத்துனால
ஆனா சொத்து யாருன்னா ஏறி வச்சிரு, உன்னை அவனும் கை வந்து போட மாட்டான்.
சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு,
ஆமாங்க, நீ டீ கடையில் இருந்தா கூட உன்னை டீ வாங்கி தர மாட்டான்.
ஆனா சொத்தை பூரா உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டு நான் டீ கடையில் போய் டீ கிளாஸ் கிளம்புறேன்.
பாதுகாப்புங்க, அவன் பாதுகாப்பு அப்படித்தான்.
எப்ப அதெல்லாம் கட்டே சாரு, நீ யாரு?
மாமா யாரு?
என் மனைவி. டேய், இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த ஆவி அனைத்துமே என் மனைவிக்கு சொந்தம்.
ஆவிலாம் வேணாம் தான்.
நாடு ஒரு கேடா. சரி விடு. கடே சாரு,
அவ்வளோதான் போ போய்டா.
ஏங்க?
இந்த நாடு தானே உனக்கு தேவை.
ஐயோ எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாங்க.
பாத்தியாடா டேய், டேய் பாத்தியாடா
ஓ என்னம்மா திடீர்னு வேணாங்க?
டேய், அவன் ஆசைப்பட மாட்டாடா.
எனக்கு என்னத்துக்கு அதெல்லாம் எழுதி வைக்கிறவோ என் சீமா?
அவர் ரொம்ப நேரம் பேசுவாரு.
அந்த சீமா இல்லடா, விளங்காத. ஒரு கணவனை பாசமா சீமானு கூப்பிடுவாங்க.
எனக்கு எழுதி வைக்க வேணாம். ஓ அத்தா,
எப்பம்மா எப்பம்மா
எதனா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிரு சீமா.
ஓ தமிழ்மா, ஏன் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதுறா? நானே அனாதை தான், எனக்கு எழுதி வை.
டேய், இந்த நாட்டை உங்ககிட்ட கொடுத்தா என்ன நடக்குன்னு எனக்கு தானே தெரியும்.
ஒயின் ஷாப்ல எதுவும் கொடுத்துட்டு அன்னாடிக்கு ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிடு.
அங்க தாண்டா நீ வைப்ப, நீ நீ நாட்டு மக்களை பாதுகாக்க மாட்டேன். விளங்காதவன். கண்ணை சாரு, இந்த மனைவி நாட்டை உனக்கு உயிர் சாசனம் நான் எழுதி கொடுக்கிறேன். நான் சித்தவனை காத்திருக்கேன்.
போடு, கையெழுத்து போடு, நீ கையெழுத்து போடு.
மனைவி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறனும் உயிர் சாசனம் யாதனி எனது மனைவி இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு சொந்தம்.
ஆ
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம்.
ஆ
நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
ஆ சொத்து விலங்குக்கு ஏற்ற வந்தாடா போ.
இப்படிக்கு மணிமாறன். டேய், நீங்க ஆழத்துக்கு கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழைகிறேன்.
ஆ விடு. பாத்தியா, இதே போல தான் சாவரங்களாம் சொத்து வில்லங்கத்தில் எழுதி வச்சிடறாங்க. அவன் கோமன இடம் தான் இருக்கும், அவன் கேஸ் போட்டு ஆளுங்க கிடப்பான். அந்த கேஸ்ல அந்த கோமன இடமும் போடும். இதுக்கு அவர் ஆளுங்க கிடப்பாரு நாய் மாரி. ஆமா தேவடியா
ஏண்டா அப்புறம் ஏ உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கு சொந்தமா, சேர்த்து போயிட்டு ஒரு பொண்ணுக்கு எழுதி வச்சுக்கிறேன்.
மா நீ கவலைப்படாத, அவரா உடக்கிறேன்னு தெரியாதா?
ஆ ஓ
அதுக்கு தான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பர்ல சொத்து விவரம் எழுதிக்குது, கீழ் பேப்பர்ல அவர் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ஆ ஆ
மேல் பேப்பர் கீச்சிட்டு கீழ் பேப்பர்ல சொத்து விவரம் எழுதிக்கிறோம்.
ரெண்டு பேப்பர் இருக்குதா?
ஆமா பாரு, கீச்சு பாரு.
காட்டு. ஆமா
ஆ
நான் என்ன சொல்றேன், அந்த ஆளுக்கு பாலை கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
இங்கே இரு.
ஆ என்னதா மோ படுக்க வைக்காதம்மா.
ஆ
அந்த ஆள் ஏந்தினா சொத்துலாம் எழுதி மறுபடியும் வாங்கிக்குவான்.
சரி.
நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன?
இது நமக்கு ஓணுமா? ஓணுனாக்கா அந்த ஆள் போட்டல்.
ஐயோ வயசான கட்டடா, அதே போய் சாப்பிட்டோம்.
ஆமா அது நம்ம கணக்கில் வராது, எமன் கணக்கில் வர போட்டல். நீ ஆபத்தால் பார்த்துக்கலாம்.
ஆ ஆடி போனா
போடு.
ஆடி போன ஆவணி ஆனமை கொந்தாவணி,
ஆடி போனா கண்ணால பார்த்தா போதும் நீதான் கலை மாமணி.
ஆடி போன ஆவணி ஆனமை கொந்தாவணி.
பாம்பாக கண்ண காட்டி கொத்துறானா,
சொத்துக்குதா? இருக்குதா? இடம் காலி ஆயிடு வந்துரு.
பாம்பாக கண்ண காட்டி கொத்துறானா, பாவாள ஆடி போனா அவனி.
அம்மா இதுமா பத்திரமா.
ஒன்னால நான் நேரத்துல இருந்தேன், ஒன்னால நான் தூக்கத்தை மறந்தேன், ஒன்னால நான் தூக்கத்துக்கு கூட சிரிக்கிறேன். வானண்டா நானே சந்திரன் பார்வையில் பார்த்தா வானவியல் சீரியலில் நான் ஒட்டானே. சேர்ந்து வாழலாமோ படிக்கவா மாட்டு தோழ மேலும், சேர்ந்து வாழலாமோ படிக்கவா மாட்டு தோழ மேலும். உன்னோட வாயண்ட கேடி நீ இல்ல ஜோடி வாயில
காருமா காரு.
அடி படுவாவி, அடி நன்றி கட்டவளே, மன்னாதி மன்னனை ஒரு நாளை மண்ணுக்கு நமக்கு அந்த மன்னன் ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ ஆ
அது உன்னை சொல்லி தவறல்ல. மன்னனா இருந்தவன் மது மருந்தினே, அது என் முதல் தவறு. திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது உன்னை இரண்டாம் திருமணம் செய்தேனே, அது என் இரண்டாவது தவறு. நல்ல குடும்பத்தில் ஏழை பிள்ளையா இருந்தாலும் நீதிமன்றங்களை பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு. நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். அரசன் அன்று கொன்றால் தெய்வம் நின்று தாண்டி கொள்ளும். நீ மட்டும் எத்தனை காலம் இந்த அரண்மனை இருக்க போகிறாய்?
ஏ வாய மூடுறா.
ஏய், நீ யார் தெரியுமா?
ஏய்
பாம்புக்கு பல்லிலே விஷம், தேளுக்கு கொடுக்கிலே விஷம், இந்த செவடியாளுக்கு உடல் முழுவதும் விஷம்தான்.
ஆ
டேய், இப்ப எப்பேற்பட்டவன் தெரியுமா?
தெரியல.
குக்களை விடுத்து கூண்டிலே அடைத்து மிக்கதார் மஞ்சள் பூசி மிகவனம் வீசினால் அது குக்களோ குக்கல் வாழ உடைத்து நன்றி
ஆ ஆ மோ மோ
என்னடா தேவை குக்குளு முக்குளுந்து
கட்ட நாயே என்னையே
குக்குலு குக்கல்ல
ஏய் என்னடா அட
எதிர்க்கிறதா?
குக்குலன்னா நாய், உன்னை நாயின்னு சொல்றாரு.
என்னடா புடுறா அவனை.
கந்தல் காலி. ஐயா சொத்துக்குதா? இடம் காலி ஆகுது வாங்க.
நன்றி கட்ட நாயே, உன்னை நல்லவள் என்று திருமணம் செய்து கொண்டேனே, அதற்கு நீ தந்த பரிசு இதுவா? அது உன்னை தவறில்லை. ஏ நன்றி கட்டவனே, காலம் முழுவதும் என் அரண்மனையில இருந்து கொண்டு மதுபானத்தை கொடுத்து மதுமயத்தில் தேவடியாளை திருமணத்தை முடித்து வைத்தான்.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்
கொலை செய்ய துணிந்தவனே, பின்புறமாக பிடித்தவனை கொலை செய்த துணியவன்.
நான் தான் நான் தான் நான் தான்.
டேய், இப்போ நான் உன்னை கொன்று விடுவேன்.
ஏய்
அந்த இனத்திலே பிறந்தவன் நான் அல்ல.
ஆ ஆ
நான் யார் தெரியுமா? மகாபாரத்திலே மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தையே துறந்தான். சந்திரமன்னனுக்கு பரிமள கந்தி அந்த திருமணத்தை முடித்து வைத்தான். அன்று தேவரெல்லாம் பூமாரி போய்தார்கள். எதற்கு தெரியுமா? நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று உரைத்தார்கள். அந்த இனத்திலே பிறந்தவன் தான். அற்பாசைக்கும் அரசியலுக்கும் வந்தவனே, டேய், சிங்கம் அமர்ந்த இடத்திலே சிறு நரி அமர்ந்திருக்கிறாய். இந்த உலகத்திலே இதுவரை தர்மம் அழிந்ததாக சரித்திரமில்லை, அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை.
எப்பா கொஞ்சம் அமைதியா தான் இருங்களேன்.
ஏய், வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும், அதர்மம் தான் கொல்லும், அதர்மம் தான் கொல்லும்.
ஏதோ ஒன்று அவரே செத்தாரு, அவரே போய் சுடுகாட்டில் பத்துக்கினாரு. பிரச்சனை கிடையாது இனிமேட்டு. சரி அதெல்லாம் போட்டான்.
அந்த ஆளை கொஞ்சம் கூட்டின்னு வந்துடுறியா?
யார் தளபதி தானே, அவன் எங்கேயும் போய் மா கேணி காட்டில் இருப்பான், நான் போய் கூட்டின்னு வரேன்.
ஆமா. ஆ
சரி இங்கே வாமா, நான் இவ்வளோ வேலை பண்ணல, நீ இந்த நாட்டுக்கு ராணி ஆக போற.
ஆ சரி.
எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
எவ்வளோ எவ்வளோ புரியல.
நாலு லட்ச ரூபாய், நாலு லட்ச ரூபாய்.
நன்றி கடை பையா. நேற்று கொடுத்தா நாலு போண்டா, ரெண்டு வாடை, ஒரு கப் காப்பி வாங்கி தரல.
ஓ போண்டா வாடகை நான் கொலை பண்ற அளவுக்கு போனேன். ஓ ஒரு நாலு லட்ச ரூபாய் ஏறுமா?
நாலு லட்சம்
அந்த ஆளுக்கு சரக்கு ஊற்று நானும் படுக்கு போட்டு நானும் கல்யாணம் பண்ணி வச்சு நானே அது சொத்தி அடி ஊற்று நானும் கொலை கொலை பண்ண நானு. இது வா நாலு லட்சம் ரூபாய்
என்ன நாலு லட்சம்லாம் கிடையாது, கிளம்புடா.
சரியா?
ஆ
ஆ ஒரு நைட்டுக்கா இருப்பா, ஒரு நைட்டு போய் வந்துட்டு நான் ஆஸ்பத்திரி போய் போதும் பாத்துக்கலாம் போ.
ஓ
பாப்பா இவரு என்ன மெட்ராஸ் ஆஸ்பத்திரி அனுப்பலான்னு பார்க்குறாரு. ஏசி ஆஸ்பத்திரி.
ஓ நாலு லட்ச ரூபா போறியா இல்லையா நீ?
ஆடா ஆறு பாடுற தாறு காசு முஞ்சி, அம்மா சமையல் குடுக்கடிச்ச முஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன முஞ்சி, சின்ன முஞ்சி, உனக்கு நாலு லட்சம் ரூபாய்.
ஆ ஆ
போடா.
ஆ அடி சாலு தேவடியா பத்தால எவ்வளவு ஒரு நான் இருந்தா எவ்வளவு வேலை செஞ்சா நாலு லட்ச ரூபா போட மாட்டேனா?
வைக்கிற மாதிரி ஆப்பிப்பா, வைக்கிற மாதிரி ஆப்பு. ஆ,
என் மூஞ்சி தார் காசு மூஞ்சா? ஏ தேவடியா, உன் சாவு என்னால தான்.
வைக்கிற மாதிரி பாரு.
ஆனா நான் கொலை பண்ண மாட்டேன். அந்த தளபதி கிட்ட இல்லாதெல்லாம் சொல்லி போட்டு குத்து உன்னை போட வைக்கல, நான் கொஞ்சம் இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்ப அவன் ஜெயிலு ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு வரண்டான்.
ஆ, ரைட்.